Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஏத்தும் எப்படின்னா ஒரு நார்மலா ஏறும்போது தான் ஏறுவாங்க.
கேட்கலீங்க, நீ கேட்கல
டிக்கெட் விலை கேட்டுட்டா ஏறுவாங்க. அதனால ஏசி பஸ்க்கு பதிலாக இந்த பஸ்ஸை கொடுத்துரு கொடுத்துருக்கீங்க.
சாதா வண்டியில் ஓடுங்க.
டிக்கெட்ல ஏன் ஏர் கண்டிஷனர் போட்டிருக்கீங்க? அப்ப பஸ் மாறும்போது டிக்கெட்டு மாத்தி தானே எடுத்துட்டு வரணும். நீங்க எந்த மிஷினை ஏன் தூக்கிட்டு வந்தீங்க?
தெரியாம கொண்டு வந்து கொடுத்தாங்க.
அப்ப நாங்களாம் முட்டாளா? ஆபீஸ்ல அதான் கொடுத்து விட்டாங்க, அதனால நீங்க எடுத்துட்டு வந்தீங்களா?
கோவை மாவட்டத்திலிருந்து நாள்தோறும் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயக்கப்பட்டு வருகின்றன. இதனால் இந்த பேருந்து நிலையத்திற்கு ஆயிரக்கணக்கான பயணிகள் வந்து செல்கின்றனர். கோவை சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்திலிருந்து திருச்சி வரை அரசு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இந்த பேருந்தில் அதிக கட்டணம் வசூலிப்பதாக பயணிகள் குற்றம் சாட்டியிருந்தனர். அதனை உறுதிப்படுத்தும் வகையில் தற்போது வெளியான வீடியோ ஒன்று பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தன்று சிங்காநல்லூர் பகுதியிலிருந்து புறப்பட்ட அரசு பேருந்து திருச்சியை நோக்கி சென்று கொண்டிருந்தது. பொதுவாக அந்த பேருந்தில் சூலூரில் இருந்து காங்கேயம் செல்வதற்கு நாற்பது ரூபாய் மட்டுமே கட்டணமாக வசூலிக்கப்படும். ஆனால் வழக்கத்திற்கு மாறாக நாற்பது ரூபாய் வசூலிக்கப்பட்ட பேருந்து கட்டணம் நூத்தி பத்து ரூபாய்க்கு வசூலிக்கப்பட்டதால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இந்த சூழலில் பேருந்தில் இருந்த பெண் பயணி ஒருவர் ஏசி பஸ்ஸில் வசூலிக்கக்கூடிய கட்டணத்தை சாதாரண பேருந்தில் வசூலிப்பதா என ஓட்டுநரிடம் விளக்கம் கேட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதற்கு ஓட்டுநர் அளித்த பதில்தான் அனைவரையும் வாயடிக்க வைத்தது. ஏசி பஸ்ல யூஸ் பண்ற டிக்கெட் மிஷினை தெரியாம இந்த பஸ்ஸுக்கு கொடுத்துட்டாங்க, அதனாலதான் டிக்கெட் விலை அதிகமா காட்டுது என ஓட்டுநர் அந்த பெண் பயணியிடம் தவறை ஒப்புக்கொண்டார். அதற்கு அந்த பெண் பயணி, அதை எப்படி நான் தெரியாம எடுத்துட்டு வருவீங்க, நாங்க என்ன முட்டாளா, நீங்க என்னன்னா பேசுறீங்க, காங்கேயம் நிக்காதுன்னு சொன்னீங்க, டிக்கெட் விலை அதிகம்னு சொன்னீங்களா, நார்மல் பஸ்ல எப்படி ஏசி பஸ் டிக்கெட் வாங்குவீங்க, இதுல வேற டிக்கெட்ல ஏசின்னு போட்டு இருக்கு என லெப்ட் அண்ட் ரைட் வாங்கினார். அவர் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாத ஓட்டுநர் அந்த மிஷினை எங்க ஆபீஸ்ல கொடுத்து விட்டாங்க, அதனால எடுத்துட்டு வந்தோம் என தெரிவித்தார். தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோல் அதிகாரிகளின் அலட்சிய போக்கால் பயணிகள் தொடர்ந்து பாதிக்கப்படுவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
அதான் நானும் அதுதான் கேட்டேன், எதுக்கு நூற்றி ஐம்பது ரூபா எச்சு அப்படின்னு தான் நான் கேட்டேன்.
பஸ் ரிப்பேரு, அதனால நீங்க இந்த டிக்கெட் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா ஏசி பஸ் ரிப்பேரா? அதனால ஏசி பஸ்க்கு பதிலாக இந்த பஸ்ஸை கொடுத்துரு கொடுத்துருக்கீங்க.
சாதா வண்டியில் அது என்ன அதுக்கு என்ன ரேட்டோ அதை வச்சு சாதா வண்டி இதேதான் ஒன் டு ஒன் டிக்கெட் என்னவோ அதுதான் வரும். நான் அதை உங்கள்கிட்ட சொல்லி தான் கேட்டேன். நான் உங்களை உங்களுக்கு உங்கள்கிட்ட நான் சொல்லி தான் கேட்டேன்.
ஆனா one to one one to ஒன்க்கான பஸ் கிடையாதுல்ல இது. நீங்க வந்து காங்கேயம் நிக்காதுன்னு தான் சொன்னீங்க.
நிற்காது ஆமாங்க.
டிக்கெட்டு வந்து ஜாஸ்தின்னு சொல்லி ஏத்தல, யாரையுமே ஏத்தும் போது எப்படின்னா ஒரு நார்மலா ஏறும்போது தான் ஏறுவாங்க.
ஏங்க நீ கேட்கலீங்க, நீ கேட்கல இல்லை டிக்கெட்டு
டிக்கெட் விலை கேட்டுட்டா ஏறுவாங்க?
மேடம் மேடம் கேட்டு மேடம் கேட்டு பேசிட்டு இருக்காங்க.
வாய்ப்பு இல்லையேம்மா.
வேலை பார்க்கணும் மேடம்.
டிக்கெட் டிக்கெட் விலை கேட்டுட்டு தான் ஏறுவாங்களா எல்லாரும்?
நாங்கள் நான் அது அதனால தான் நான் இறங்கி வரேன்.
பஸ் ஏறும்போது டிக்கெட் விலை கேட்டு தான் ஏறுவாங்களா? ஏசி பஸ்ஸா இருந்தா கூட கேட்டுட்டு ஏறுறது நியாயம் இருக்குது. ஒரு சாதாரண பஸ்ஸுக்கு எதுக்கு கேட்டுட்டு ஏறணும்?
கொஞ்சம் முன்னாடி வந்து நான் பேசுவேன்.
நான் இங்கிருந்தே பேசுறேன். உங்க ஏசி பஸ் ரிப்பேரு, அதனால நார்மல் பஸ் கொடுத்து விட்டாங்க, சரியா? அதனால நீங்க ஏசி பஸ்ஸோட காசை வாங்கிட்டு இருக்கீங்க எல்லாத்தையும்.
ஏசி பஸ் காசு நூற்றி நாற்பது ரூபாங்க சொல்கிறேன். அப்புறம் யார் கேட்குறீங்க? நூற்றி நாற்பது ரூபா அதுக்கு ஏசி பஸ் தான் நூற்றி நாற்பது ரூபாங்க.
டிக்கெட்ல ஏன் ஏர் கண்டிஷனர் போட்டிருக்கீங்க?
ஏங்க அந்த வண்டியோட மிஷினு அந்த ஒரு இது இன்வைஸுங்க அது
அப்ப பஸ் மாறும்போது டிக்கெட்டு மாத்தி தானே எடுத்துட்டு வரணும். நீங்க இந்த மிஷினை ஏன் தூக்கிட்டு வந்தீங்க?
தெரியாமல் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இன்னுமே பார்த்துங்க.
அப்ப நாங்களா முட்டாளா?
ஏங்க தெரியாத அதான் சொல்லிட்டேன், தெரியாமல் கொடுத்தாங்க.
அண்ணா எப்படிண்ணா எப்படிண்ணா நீங்க இந்த பதில் சொல்லி தெரியாம எப்படிண்ணா கொண்டு வருவீங்க இந்த மிஷினை?
இனிமே பார்த்துவாங்க. ஏங்க அப்புறம் அவங்க கொடுத்ததுதாங்க நாங்கள் செய்ய முடியும். நாங்கள் நாங்கள் உங்களுக்கு வந்து ஸ்டாப் தானுங்க.
உங்க ஆபீஸ்ல அதான் கொடுத்து விட்டாங்க, அதனால நீங்க எடுத்துட்டு வந்தீங்களா? சரி,
கேள்வி கேட்கறதுக்காக என்ன எப்படி நான் பதில் சொல்றது சொல்லுங்க பார்ப்போம் மேடம்.
கேள்வி கண்டிப்பா கேட்கணும். கேட்காதனாலதான் இவ்வளவு பிரச்சனையே நடக்குது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.